அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
எந்த இடத்துல இருந்து இந்த திருமண தடை வருது? எல்லாருக்குமே இந்த திருமண தடை அப்படிங்கிற விஷயம் இருக்குமா?
ஒவ்வொரு குறிப்பிட்ட ஜாதகருக்கு காலதாமத திருமணம் தான்ற விதி இருக்கும். அதையும் குறிப்பிட்டு சொல்லிடுவோம், ஐயா நீ லேட் மேரேஜ் பண்ணி தான் நல்லது, எந்த கிரகத்தின் மூலியமாக அந்த தாக்கம் இருக்குது, இதுக்கு நிவர்த்திக்கான வழி என்ன. சர்ப்பதோஷம் உள்ள ஜாதகர்களுக்கு பொதுவாகவே நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பொருளாதாரம் சார்ந்த விஷயம், இல்லறம் சார்ந்த விஷயம், அடுத்த கட்ட போகிறதுக்கான விஷயம் அனைத்திலுமே கால சர்ப்ப தோஷத்துக்கு ஒரு நிவர்த்தி கொடுப்போம். இந்த திருமண தடைக்கான ஒரு நிவர்த்தி கொடுப்போம். பிள்ளை வரம் கேட்கிறவர்களுக்கு ஒரு நிவர்த்தி கொடுப்போம். தேரும் தினைமாவும் வைத்து என்னை படைத்தால் நீ கேட்கக்கூடிய வரத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வனபத்திரகாளி ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்காங்க.
நான் தரேன்.
அப்போ ஏன் அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு சர்ப்ப தோஷத்தினால எந்த அளவுக்கு பாதிப்பு இருந்தாலும் அந்த பாதிப்பை ஓரளவுக்கு குறைச்சி நன்மையான விஷயம் தரக்கூடிய அளவில் வரக்கூடிய முப்பத்தி ஒன்றாம் தேதி மிகப்பெரிய அளவில் தென்காசி மேக்கரையில் உங்கள் கையால் ஏற்கனவே எப்படி ஐயாவுக்கு வந்து பித்ரு தோஷம் போகிறதுக்காக எப்படி சந்தன அபிஷேகம் பண்ணீங்களோ அதே மாதிரி நாகம்மாக்கு உங்கள் கையால் பால் அபிஷேகத்தை பண்ணுங்க. அந்த அம்மாவை குளிர வைங்க. மனசு குளிர்ந்துச்சுன்னா.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு பாலாறு சுவாமிகள் ஐயா தான் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
ஆஹ் இப்ப எல்லாருக்குமே திருமண தடை அப்படிங்கிற விஷயத்த அடிக்கடிக்கு கேள்விப்பட முடியுது ஐயா. யார் கேட்டாலும் திருமண தடை இருக்கு, திருமண தடை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த இடத்துல இருந்து இந்த திருமண தடை வருது? எல்லாருக்குமே இந்த திருமண தடை அப்படிங்கிற விஷயம் இருக்குமா?
இல்லை, தடை ஜாதக ரீதியாக உண்டு. திருமண தடைன்னா இறைவன் ஒரு சில வாய்ப்புகளை கொடுப்பாரு. இது மனிதனால் ஏற்படக்கூடிய தடையும் உண்டு. எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் போதும் அது தடையாக மாறிடும் ஒன்று.
தடை.
ஆனால் கண்டிப்பாக ஜாதகத்தில் திருமண தடைக்கான விஷயத்த ஆய்வு பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஏன் நமக்கான ஒரு ப்ராசஸ் லேட் ஆகுது, நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். ஒரு ஒரு சின்ன விஷயம்னு சொல்ல முடியாது. திருமண தடைன்னு மட்டுமே பார்க்க முடியாது. ஒவ்வொரு குறிப்பிட்ட ஜாதகருக்கு காலதாமத திருமணம் தான்ற விதி இருக்கும்.
ம்.
அதையும் குறிப்பிட்டு சொல்லிடுவோம், ஐயா நீ லேட் மேரேஜ் பண்ணி தான் நல்லது, விரைவாக செய்து கொண்டால் அது முதல் திருமணம் வேறு மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, நிச்சயமாக உண்டு.
ஆனா அதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஓ,
அப்படி நிறைய ஜாதகத்தை பார்த்துருக்கோம், நிறைய சொல்லியிருக்கோம். நடைமுறையில் அந்த மாதிரி நிறைய ஏற்படுது. அது வந்து நிதர்சனமான உண்மை. தடை அப்படின்னும் போது தோஷங்கள் அப்படின்னு நிறைய இருக்குது.
ம்.
தோஷத்தோட வகையை வந்து ஒன்று ரெண்டு பிரிக்க முடியாது. தோஷமில்லா ஜாதகம்னு ஒன்று இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ரேர்.
ம்.
எல்லா மனிதனுக்கும் மனித பிறப்பித்த எல்லாருக்குமே தோஷங்கள் உண்டு.
தோஷம்.
இறைவனுக்கே தோஷம் உண்டு. இறைவனே தன்னுடைய தோஷத்தை போக்குறதுக்காக பல்வேறு அவதாரங்கள் எடுத்து அங்கங்கே வந்து கோயிலை நிர்மாணித்து யாகம் பண்ணி பூஜை பண்ணி தன்னுடைய யாகத்தின் மூலியமாக அந்த தோஷத்தை போக்கிக் கொண்ட வரலாறும் உண்டு.
தோஷங்கள்.
நம்ம இன்னி வரைக்கும் கண்கூட பார்க்கக்கூடிய விஷயம்தான் அது. ஆனால் தோஷத்தை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை. திருமண வாழ்க்கைன்றது ஒவ்வொரு மனிதனுக்குமே மிக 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 முக்கியமான ஒரு நிகழ்வு.
ம்.
வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிகழ்வு, வாரிசு சம்பந்தமான விஷயங்கள், எல்லா விஷயத்துக்கும் திருமணம்ன்றது ஒரு முக பெரிய மிகப்பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்த திருமணத்தில் ஏன் தடை ஏற்படுது அப்படின்னு ரொம்ப எளிமையாக அவங்க சுய ஜாதகத்தை பற்றி ஆய்வு பண்ணி தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நமக்கான திருமண தடை ஏன் ஏற்படுது, எதுக்காக ஏற்படுது, எந்த கிரகத்தின் மூலியமாக அந்த தாக்கம் இருக்குது, இதுக்கு நிவர்த்திக்கான வழி என்ன அப்படின்னு நீ எல்லா ஜோதிடத்தையுமே இதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். ஐயா நான் ரொம்ப நேரம் பொண்ணு பார்த்துருக்கேன், எனக்கு இது வரைக்கும் அமையவே மாட்டேங்குது, தெரிஞ்சுக்கலாம். ஐயா நான் ரொம்ப வரம் தேடினே வரோம், ஆனாலும் ஒரு ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக ஒரு நெக்கா மூமெண்ட் வரைக்கும் வருது, ஆனால் தடைப்பட்டு நின்று போகுது.
என்னது?
எல்லாம் அடுத்த மாதம் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடலாம் சொல்லிட்டு எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ண முடியாது, ஏதோ ஒரு சின்ன காரணத்துக்காக நின்று போகுது. காரணங்கள் ரொம்ப சின்ன காரணம், ஆனால் நின்று போன தகவல் சொல்லும்போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க.
ம். கஷ்டமா.
உண்மையிலேயே திருமண தடைக்கான காரணத்தை ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கலாம். தடை எப்போ வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த காலத்தை தடை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். தயவு எல்லாருக்குமே சொல்லக்கூடிய விஷயம் தான். ஒவ்வொரு ஒரு சில முக்கியமான வாழ்க்கையில் இருக்கிற ஒரு முடிவுகளுக்கு அவசியம் உங்கள் பகுதியில் இருக்கிற ஜோதிடரை போய்ட்டு கலந்து ஆலோசனை பண்ணுங்க. ஐயா படிப்பு சார்ந்த விஷயம், என் பையன் என்ன படிக்க வச்சா நல்லாயிருக்கும் பார்த்துங்க. திருமணம் சார்ந்த விஷயம் என்ன பண்ணால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எடுக்கக்கூடிய வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய அடுத்த கட்ட நடவடிக்கை முயற்சி அனைத்திற்குமே யாராவது ஒரு போய் பார்த்து கால நேரத்தை கணித்து அது மூலிமா இறை பக்தியோட இறை சிந்தனையோடு நீங்கள் செயல்படுத்தும் போது அந்த விஷயம் நல்லபடியாக நடக்கும்.
ம்.
ஆனால் திருமண தடை மட்டுமே கிடையாது. திருமண தடைக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கலாம், அதுக்கான நிவர்த்தியை புரிஞ்சிக்கலாம், ஏன் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம், அதில் ஏதாவது பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்டதான்னு தெரிஞ்சுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது உறவினருடைய குறுக்கீடு எதாவது இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம், எதுக்காக தடை யார் ஏற்படுத்துகிறாங்கன்ற முதல் கொண்டு ஓரளவுக்கு நிச்சயமாக தெரிஞ்சுக்கலாம்.
இருக்காங்க.
ஆனால் தடையை பார்த்து யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுக்கான நிவர்த்திகள் ஆண்டவனும் இறைவனும் சித்தர்களும் மகான்களும் நிறைய விஷயத்தை அந்த தடைகளை போக்குறதுக்கான பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க.
திருமண தடை அப்படின்னா ஒரு சில பேர் சொல்றது என்னன்னா, இந்த சர்ப்ப தோஷம் இருக்கும், அதனால கூட திருமண தடைக்கு வந்து வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
சர்ப்பதோஷம் கிட்டத்தட்ட பன்னெண்டு வகையான சர்ப்பதோஷம் இருக்குமா. கால சர்ப்பதோஷம், அந்த தோஷம், பன்னெண்டு வகையான தோஷம் இருக்குது சர்ப்பத்திலே.
ஓ.
அதுக்கப்புறம் நீங்கள் செவ்வாய் தோஷம், மற்ற தோஷங்கள்லாம், அது தோஷங்கள் ஏகப்பட்ட தோஷம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாத்தையும் பார்த்துருந்தா மனுஷன் வாழ முடியாது.
ஆ.
அப்படி அவ்வளோ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த கால சர்ப்ப தோஷம் என்ன பண்ணும் அப்படின்னு மட்டும் சொல்ல முடியும் நிச்சயமாக. என்னென்னா, இது திருமணத்துக்கான தடையை மட்டுமே கிடையாது. இந்த சர்ப்பதோஷம் உள்ள ஜாதகர்களுக்கு பொதுவாகவே நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
ஓ
எல்லா வகையிலுமே, இந்த விஷயத்துக்கு மட்டும் இல்லை, திருமணத்தை மட்டும் கிடையாது. பொருளாதாரம் சார்ந்த விஷயம், இல்லறம் சார்ந்த விஷயம், அடுத்த கட்டம் போகிறதுக்கான விஷயம், அனைத்திலுமே ஒரு தடை எப்பவுமே பிரேக் இருந்துன்னே இருக்கும். தடையை தாண்டி தான் அவங்களால வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகளே அவன் லைஃப் கொடுக்கும். இந்த சர்ப்பதோஷம் மிக முக்கியமான விஷயமே அதுதான்.
ஓ
தடை, அதிகமான தடையை கொடுக்க ஒரு விஷயம். ஆனால் அதுவே ஒரு காலகட்டத்தில் ஒரு வயசுக்கு மேலே விபரீத ராஜயோகமாக மாறும்.
ம்
ஆனால் அந்த சமயம் வரைக்கும் இப்போ இருக்கிற துன்பத்தை அவங்களால தாங்க முடியாது. மக்களுக்கு எல்லாமே இப்படி தடையாக போச்சுன்னா அப்படி திருமண தடை மட்டுமே இல்லை, அவனுக்கு வாழ்க்கையில் நினைச்ச முடியாத நிறைய தடைகள், கல்வியிலேருந்து பொருளாதாரத்துலேருந்து நிறைய தடைகளை இந்த சர்ப்ப தோஷங்கள் ஏற்படுத்தி தருமான்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். ஆரம்பத்திலேயே அதை பார்த்து வைத்துக்கொள்வது நல்லது. ஐயா இந்த சர்ப்பதோஷமாக அதுக்கான நிவர்த்தி இந்த மாதிரி இருக்குது, அவசியம் பண்ணுங்க. இங்கே நிறைய மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு தோஷத்துக்கு ஒரு பரிகாரத்துக்கு ஒரு போயிட்டு வந்த உடனே நம்ம சரியாக போகணும்னு நினைக்கிறாங்க.
ம்
அப்படியெல்லாம் அவங்க கர்மா விடாது. இந்த பரிகாரம் என்பது அந்த தாக்கத்திலேருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு காத்துக்கொள்ளக்கூடிய விஷயம்தான், முழுமையாக தான் நீக்குவதுன்னு விஷயம் கிடையாது.
காத்துக்கொள்ளும்
நீங்கள் சர்ப்பதோஷத்துக்கு போய் நிவர்த்தி பட்டு போய் பண்ணிட்டு வந்துட்டா சர்ப்பதோஷம் போட்டுன்னு அர்த்தமா? நிச்சயமாக கிடையாது. அந்த கெடுபலன்கள் துன்பத்திலேருந்து ஓரளவுக்கு விடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் அந்த பரிகாரம் என்பது.
கொஞ்சம்
பரிகாரமே எல்லாத்துக்கும் தீர்வுன்னு சொன்னால் அப்புறம் எதுவுமே வாழ்க்கையில் கிடையாது. ஆனால் மனமுந்து நீங்கள் இறைவனுக்கு செய்யும்போது அதை அவர் ஏற்றுக்கொண்டாருன்னா உண்மையிலே வரக்கூடிய துன்பங்கள் ரொம்ப கம்மியாயிட்டு ஓரளவுக்கு பாசிட்டிவான விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த சர்ப்பதோஷம் அப்படின்றது ஒவ்வொரு மனிதனுமே அவசியம் உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த சர்ப்பதோஷத்தினுடைய அளவீடு எவ்வளோ இருக்குது, எவ்வளோ தாக்கம் எவ்வளோ இருக்குது, எப்படி இருக்குது, அது எந்தெந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து அது நம்மளுக்கு ஒரு துன்பமான விஷயத்தை கொடுக்கும், எந்த காலத்தில் அது நன்மையான விஷயத்தை கொடுக்கும்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணி தெரிந்து கொள்வது மிக மிகவும் நல்லது.
ம்
தயவு செஞ்சு எந்த தோஷமாக இருந்தாலும் மக்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்திற்குமே நிவர்த்தி பரிகாரம் அப்படின்றது உண்டு. ஆனால் பரிகாரம் மட்டுமே முழுமையாக தீர்வாக அமையாது. துன்பங்கள்லேருந்து ஓரளவுக்கு காத்துக்கூடிய தன்மையை அந்த பரிகாரம் மன வலிமையோடு சேர்த்து இறையன அனுபவம் கிடைச்சி இறைவனுடைய ஆற்றலும் கிடைச்சி நல்லபடியாக முடியும் கண்டிப்பாக.
ஆஹா, ஆடி அமாவாசை அன்னைக்கு வனபத்ரகாளி கோவில்ல ஒரு பெரிய விஷயம் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி இப்ப கூட இந்த நாகதோஷத்துக்காக ஏதோ பண்றீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
இல்லை இல்லை உண்மைமா. அது நீ வந்து சர்ப பித்ரு தோஷத்துக்காக பண்ணணும்.
ம்.
அமாவாசை, ஆடி அமாவாசைக்கு பித்ரு தோஷமும் அதே மாதிரி தான் தடைகளையும் தாமதம் ஏற்ப. பொதுவாகவே நான் சொல்லக்கூடிய விஷயம்தான், தோஷங்கள் என்றாலுமே அது தடைகளையும் தாமதத்தையும் ஏற்படுத்தி தரும்.
ம்.
அப்போ அதுக்கு ஒரு நிவர்த்தின்னு ஒரு விஷயம் இருக்குது. முதல்ல பித்ரு தோஷத்துக்கு ஆடி அமாவாசை பண்ணோம். மக்கள் பெருமளவு வந்திருந்தாங்க.
பண்ணு.
தென்காசி மேற்கரையில் அந்த வன பத்திரகாளிகிட்ட வந்து மனமுந்து அவங்க கையாலேயே அபிஷேகம் பண்ணும்போது நம்மளுக்கு ம ரொம்ப மன நிறைவாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஈவெண்ட்டு நான் இது மாதிரி குறைந்த அளவு தான் நடக்கும்.
ம்.
ஏன்னா சிவபெருமானுக்கு தன்னுடைய கையாலேயே அபிஷேகம் பண்ணுறது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம்.
எத்தனை பேர் கிடைக்கும்?
அதுக்கு ஒரு சின்ன ஒரு துளியாக ஒரு காரணியாக நாங்கள் இருந்தோன்னும் போது உண்மையிலே மனளவு சந்தோஷம். இப்போ நம்ம அடுத்த கட்டமாக கொண்டு போகிறோம். ஏன்னா அந்த அம்மா கேட்ட வரத்தை தரக்கூடிய காளி மேக்கரை வனபத்திர காளி.
அங்கே வந்து எச்சினி அம்மா இருக்காங்க, நாவத நாகதேவதை இருக்காங்க, எல்லா பரிவார தெய்வங்களும் இருக்குது, சித்தர் மகான் இருக்கார், இவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக யோசிக்கிறோம், சர்ப்பதோஷ நிவர்த்தி, இந்த கால சர்ப்ப தோஷத்துக்கு ஒரு நிவர்த்தி கொடுப்போம், இந்த திருமண தடைக்கான ஒரு நிவர்த்தி கொடுப்போம், பிள்ளை வரம் கேட்கிறவர்களுக்கு ஒரு நிவர்த்தி கொடுப்போம்.
ம்.
ஏன் அம்மா தான் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, நான் கேட்ட வரத்தை தரேன்னு சொல்லியிருக்காங்க. தேரும் தினைமாவும் வைத்து என்னை படைத்தால் நீ கேட்கக்கூடிய வரத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வனபத்திரகாளி ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்காங்க.
நீ கேட்ட வரத்தை நான் தரேன்.
அப்போ ஏன் அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த கட்டமாக கால சர்ப்பதோஷம், சர்ப்பதோஷம் பொதுவாகவே கிட்டத்தட்ட இப்போ பன்னிரெண்டு வகையான தோஷங்கள் சர்ப்பதோஷம் உண்டு.
ம்.
அது எந்த தோஷமாக இருந்தாலும் சர்ப்பங்கள் சார்ந்த விஷயம், திருமண தடை சார்ந்த விஷயத்துக்கு வரக்கூடிய முப்பத்தி ஒன்றாம் தேதி இதுக்காக தனியாக ஒரு ஒரு விழா அவங்க வைக்கிறோம்.
ம்.
நீங்களே நேரடியாக இதில் பங்கு கொள்ளலாம். உங்கள் கையால் அன்றைக்கி எப்படி ஐயாவுக்கு பண்ணமோ அதே மாதிரி அம்மாவுக்கு உங்கள் கையால் அபிஷேகம் பண்ணி அந்த சர்ப்பதோஷ நிவர்த்தியை வனதுர்க்கை வனகாளி அந்த அம்மா கண்ணு முன்னாடி நீங்கள் செஞ்சு அதுக்கு பரிகாரம் பெற்றுக்கொண்டு செல்லலாம். இதுக்கு எந்த விதமான விஷயமும் கிடையாது. முன்பதிவு அவசியம் கண்டிப்பாக கீழே நம்பர் தரேன், முன்பதிவு கண்டிப்பாக தரணும். உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களையோ தட்சணையோ கொடுக்கலாம்.
ம்.
இவ்வளோதான் அவ்வளோதான் சொல்லிட்டு கட்டணம் நாங்கள் எதுவும் பண்ணல. இருந்தாலும் பொருட்செலவு உண்டு. ஏன்னா ஒரு பெரிய விழாவை நடத்தும் போது அதுக்கு தேவையான பங்களிப்பு வேணும். போன முறையே அதே மாதிரி அன்னதானம் பண்ணோம்.
பங்களிப்பு.
அது வந்து வெட்ட வெளியிடம். அப்போ நிறைய கொஞ்சம் பொருட்செலவு உண்மையிலே அதிகமாக தேவைப்படுது.
ம்.
ஆனால் பக்தர்களுக்கு மனமும் வந்து கொடுத்தீங்கன்னா சிறப்பாக அன்னதானம் செய்யலாம். உங்கள் சர்ப்பதோஷ நிவர்த்தி பண்ணிடலாம். திருமண தடைக்கான விஷயத்தை பார்க்குறோம். இப்போ நாங்கள் ஏன் இந்த இந்த விஷயத்தை எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறோம் அப்படின்னா, இறைவனுடைய அருளால் ஏதோ ஜோதிடம் ஓரளவுக்கு ஒரு துளியாவது எனக்கு தெரியும். அது மிகப்பெரிய கடல், முழுமையெல்லாம் படிக்க முடியாத வாய்ப்பு இல்லை. அந்த ஒரு துளியில் இவங்களுக்கு சர்ப்ப தோஷத்துக்கான தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
இப்போ பதிவு பண்ணக்கூடிய நபர்கள் அவங்க ஜாதகத்தை மேக்சிமம் என்கிட்ட அனுப்பிச்சாங்கன்னா, ஐயா உங்களுக்கு இவ்வளோ அளவீடு இருக்குது, அப்போ நீங்கள் இதை ஒரு முறை செஞ்சால் சரியாக இருக்குமா, மூன்று நாலு முறை செஞ்சால் நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு கருத்தை நான் அவங்களுக்கு பதிவு பண்ணுறதுக்கும் இந்த விழா ஒரு வாய்ப்பாக அமையும்.
மூன்று நாள்.
ஒரு முறை நம்ம ஒரு சிஸ்டமேட்டிக்காக எப்படி அம்மா கிட்ட நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு இந்த வரக்கூடிய முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த விழாவில் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். ஐயா சர்ப்பதோஷத்தை நிவர்த்தி அம்மாவுக்கு நீ இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு.
ம்.
ஒரு முறை பண்ணால் நிவர்த்தின்னா அவர் ஒரு முறை பண்ணிட்டோம். அவருக்கே நான்கைந்து முறை பண்ண வேண்டிய தேவை இருந்துச்சுன்னா அடுத்து எங்களை யாருமே கேட்க வேண்டியதில்லை. நேரடியாக நீங்களே தென்காசி மேற்கரையில் இருக்கிற அம்மா கிட்ட வந்து வனபத்திரகாளிகிட்ட வந்து நீங்களே நேரடியாக அபிஷேகம் செய்து அந்த சர்ப்பதோஷ நிவர்த்தியை பற்றி சொல்லலாம். சிறப்பு பூஜை இருக்குது. இதில் வந்து திருமண தடைக்கு வேற ஒரு ஒரு சில குறிப்பிட்ட பூஜை முறையில் இருக்குது.
ம்.
அது பொதுவில் சொல்ல முடியாது, ஒன் டு ஒன் தான் சொல்லணும். நிச்சயமாக திருமண தடை சார்ந்த விஷயம் இருக்கிற நபர்களுக்கும் சர்ப்ப தோஷத்தினால எந்த அளவுக்கு பாதிப்பு இருந்தாலும் அந்த பாதிப்பை ஓரளவுக்கு குறைச்சி நன்மையான விஷயம் தரக்கூடிய அளவில் வரக்கூடிய முப்பத்தி ஒன்றாம் தேதி மிகப்பெரிய அளவில் தென்காசி மேக்கரையில் வனபத்ரகாளி கோயிலில் ஒரு விழாவை எடுக்கிறோம். பக்தர்கள் எல்லாரும் வாங்க.
முன்பதிவு அவசியம் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக முன்பதிவு பண்ணணும். ஏன்னா நீங்கள் எவ்வளோ ஆட்கள் வரீங்க போகிறீங்கன்ற விஷயம் தெரிஞ்சால் மட்டும்தான் அது முழுக்க முழுக்க வெட்ட வெளி பகுதி.
போறீங்கன்னு தெரியும்.
ஆனால் ஒரு சில சின்ன சின்ன ஏற்பாடை நம்ம வரக்கூடிய பக்தர்களை செய்யணும். ஆனால் அவசியம் உங்களுடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியம். வரக்கூடிய நபர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. ஐயா நான் அபிஷேகத்துக்கு நான் பார்த்துக்கிறேங்க, அதுக்கான விஷயங்கள் நான் ஏற்றுக்கிறேன்னா அம்மாவுக்கு நீங்கள் செய்யுங்க. ஐயா அன்னதானத்துக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் செய்யுங்க. உங்களுடைய பங்களிப்போடு தான் அங்கே எந்த விஷயம் நடக்கும். தனிப்பட்ட நான் ஒருத்தராலேயோ மோனிஷாலேயோ மற்றவர்களாலேயோ செய்ய முடியாது, அதுக்கு வாய்ப்பும் இல்லை. எல்லாருடைய கூட்டு முயற்சியும் இருக்கும்போது அதுக்கு பலம் அதிகம்.
ம்.
அப்போ எண்ணங்கள் வலிமையாகும் போது இந்த இறைவன் வந்து கண்டிப்பாக யோசிப்பார்.
யோசிப்பேன்.
இவ்வளோ பேர் மக்கள் கூடுறாங்க, நம்மகிட்ட வந்து கேட்குறாங்க, நல்ல எண்ணத்தோடு வராங்க, நீண்ட தூரம் பயணித்து வராங்க, அவங்களுக்கு ஒரு நிவர்த்தி கொடுப்பேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த காளி அம்மா நினைப்பாங்க. ஏன்னா காளி அந்த அம்மா ஏற்கனவே உத்தரவு கொடுத்துட்டாங்க, எதை இங்கேருந்து பிரார்த்தனை பண்ணாலும் அது நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நான் நிறைவேற்றி தரேன்னு சொல்லிட்டாங்க.
அது நடக்கும்.
அப்போ அங்கே நாகம்மா இருக்காங்க, எச்சினி இருக்காங்க, நிறைய தேவதைகள் பரிவார தேவதைகள் இருக்காங்க, விஷ்ணுமாயா இருக்காங்க, கருப்புசாமி இருக்கார். இந்த மாதிரி ஏகப்பட்ட தெய்வங்கள் அங்கே ஏற்கனவே இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஸ்பெஷலிஸ்ட். எப்படி நம்ம எம்பிபிஎஸ் முடிச்சு இது இதுக்குன்னு தனித்தனியாக பிரித்து போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி உங்கள் தனித்தனி டிபார்ட்மெண்ட்டு ஆன்மீகத்துலேயும் உண்டு. வீரத்துக்கு இது, செல்வத்துக்கு உண்டு, ஆன்மீகத்தில் இந்த பலம் பெறத்துக்கு இது அப்படின்னு தனித்தனி கேட்டகரியாக தெய்வங்கள் உண்டு. அப்போது உங்கள் பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி தெய்வங்களும் அங்கே இருக்குது, தீர்க்கத்துக்கான தெய்வங்களும் அங்கே இருக்குது.
ம்.
இப்போ நடத்தக்கூடிய இந்த விழான்றது குறிப்பாக திருமண தடையை போக்குறதுக்கும், சர்ப்பதோஷம் எந்த சர்ப்பதோஷமாக இருந்தாலும் அதை நிவர்த்தி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாகும் இந்த விழா அமையும். அவசியம் இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி நடக்கிற இந்த விழாக்கு கண்டிப்பாக கலந்துக்கங்க. உங்களுடைய பங்களிப்போடு தான் நடக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்களுடைய மக்களுடைய பங்களிப்பு இல்லாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. யாரெல்லாம் என்னென்ன பொறுப்பு ஏற்றுறீங்களோ நீங்களே சுயமாக அந்த கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய பங்கு, ஐயா என்னால் இந்த பங்களிப்பு செய்ய முடியும் அப்படின்னு பொறுப்புகள் ஏற்றுங்க. ஊர் கூடி தேர்ந்தெடுத்தால் தான் இருக்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்தீங்கன்னா சர்ப்பதோஷ நிவர்த்தி கிடைக்கும், திருமண தடை விலகி நன்மையான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும்.
எந்த நேரம் நடக்கும் அந்த மாதிரியான தகவல்கள்
இல்லைம்மா, காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு வரைக்கும் தான்மா. ஏன்னா அது வெட்ட வெளி அப்படின்றதுனால அங்கே இன்னும் தங்குவதற்கான ஏற்பாடுகள் ஒன்றும் செய்யணும், நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியதாக இருக்குது.
பகுதின்றதுனால.
அதனால் காலையில் நீங்கள் பத்து மணிக்கு வந்தீங்கன்னா காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஆண்கள் பெண்கள் யார் வேணால் எல்லாருமே வாங்க.
ம்.
வந்து உங்கள் கையாலே அன்றைக்கி நாங்கள் சொல்லித்தரோம் எல்லா விஷயத்தையும். சர்ப்பதோஷ போகிறதுக்கான முறைகள் என்ன, எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். தனிப்பட்ட முறையில் வர முடியாதவங்க நீங்கள் எங்களை இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அதுக்கான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்காக நாங்கள் வந்து உண்மையிலே அன்றைக்கி அபிஷேகம் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
பொருட்கள்.
ஒரு சில நிவர்த்தி அதை சொல்ல முடியாது, ஒரு சில விஷயங்களை அங்கே பண்ணணும், அடுத்த கட்டமான நிகழ்வுக்கு பண்ணணும். அது என்னன்னு சொல்லிட்டு ஒன் டு ஒன் சொல்லுவோம். அதையும் நீங்கள் வரலாம் வரலனாலும் பண்ணிக்கலாம், எங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா பண்ணிடலாம். உங்களுடைய பங்களிப்புன்றது ரொம்ப முக்கியம். அதுவும் அன்னதானம் ரொம்ப முக்கியம். எல்லா தானத்தோட சிறந்த தானம் அன்னதானம்.
அன்னதான்.
அதுக்கு யாராவது பொறுப்பேற்றுனா நல்லது. மற்ற சின்ன சின்ன விஷயம், அபிஷேக பொருட்களுக்கு, மற்ற விஷயங்களுக்கு, போக்குவரத்துக்கான விஷயங்களுக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அங்கே இருக்குது. இதுக்கு ஒவ்வொருத்தரும் என்னுடைய பங்களிப்பாக இருக்கட்டும். ஐயா ஐயா எனக்கு வந்து காசு பணம் கொடுக்க முடியாது ஐயா, நான் உடல் உழைப்பை தரேன், நான் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வரோம், அன்றைக்கி உங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் நான் செய்கிறேன்னு சொல்லி வரவங்க வாங்க. இல்லை என்னால் அபிஷேக பொருள்லாம் வாங்கி தர முடியுமா அப்படின்னா வாங்க. இல்லை அம்மாவுக்கு மாலை மற்ற விஷயங்கள்லாம் நான் ஏற்றுக்கிறேன் ஐயா அப்படின்னா தாராளமாக வாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொறுப்பில் எடுத்துக்கும் போது உங்களை கோஆர்டினேட் பண்ணுற விஷயத்தை மட்டும்தான் நாங்கள் முன்னிருந்து பண்ணுவோம்.
நாங்க முன்ன
உங்கள் கையால் ஏற்கனவே எப்படி ஐயாவுக்கு வந்து பித்ரு தோஷம் போகிறதுக்காக எப்படி சந்தன அபிஷேகம் பண்ணீங்களோ அதே மாதிரி நாகம்மாக்கு உங்கள் கையால் பால் அபிஷேகத்தை பண்ணுங்க. அந்த அம்மாவை குளிர வைங்க. மனசு குளிர்ந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் அந்த அம்மா தாய் அம்மா அப்படியே ஆனந்தமாயிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த தாக்கத்தை படிப்படியாக குறைத்துட்டு வந்து அனுபவ உண்மை.
குறைச்சு.
இது எல்லாத்தையும் நடக்கிறது தான். இருந்தாலும் நம்ம மேக்கர் இருக்கிற வனத்திற்கு வணக்கம் வனக்காளி அம்மா ஏற்கனவே உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஐயா நம்ம வரத்தை கொடுத்துரும்பா வாங்க வாங்கன்னு கொடுத்துருக்காங்க. அந்த வரத்தை அடுத்தடுத்த நிகழ்வில் மக்கள் பயன்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த வரக்கூடிய முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த சர்பதோஷ போக்குவரத்துக்கும் திருமண தடைவதற்குமான ஒரு மிகப்பெரிய விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா இந்த நிகழ்வை எல்லா நேயர்களும் பயனுள்ளதா அமைச்சுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகா நிறைய பயனுள்ள தகவல்களை கொடுத்திருந்தீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி நன்றி நன்றி.